ஒரு கட்சியில், நான் ஒரு கட்சியில், எந்த கட்சியிலும் இல்லை. நாங்கள் எதுக்கும் ஓட்டு கேட்க போகிறது இல்லை. நீங்கள் எங்களை மனமாற ஆசீர்வாதம் பண்ணால் போதும். அதுக்காக தான் இந்த கேம்புக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சரி வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் மணிக்கு நாலு கோடி, எங்கள் டாக்டருக்கு அஞ்சு கோடி வரும், கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க, ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்களா, அதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம இதெல்லாம் இது மருத்துவமனைக்கு போகிற வரைக்கும் நம்ம செலவு, அது என்னுடைய செலவு. மருத்துவமனை போன பாட்டு அந்த புண்ணியவானுங்க எங்கள் சார் மாதிரி டாக்டர் வெங்கடசாமின்னு இருந்தார். அவர்லாம் நல்ல மழை, இன்றைக்கும் நாலு மழை பெய்யுதுன்னா அது மாதிரி ஆத்மாக்கள் இருக்கிறதுனால தான் அது. அதனால் அவங்க பார்த்துக்கிறாங்க. உண் உண்மையிலேயே வந்து அரவிந்த் கண் மருத்துவமனையில் இந்த ஃப்ரீனாவே அந்த கவனிப்பு கம்மின்றது இல்லை. நீங்கள் போய் வந்தாவே தெரியும், எட்டாவது மாடியில் மிக சிறப்பாக வச்சு உங்களை கவனித்து அனுப்புவாங்க. அதனால தான் இன்றைக்கும் அந்த மருத்துவமனையில் இப்போ வச்சு அஞ்சாறு வருஷம் கூட இல்லை, ரெண்டாயிரம் ஓபிக்கு வரும். ஒவ்வொரு நாளும் ரெண்டாயிரம் பேர் வராங்க. ஆகையினால நீங்கள் எங்களை செய்யறது மனசார வாழ்த்துங்க, எங்கள் டாக்டரை வாழ்த்துங்க, எங்கள் மருத்துவமனையில் வந்திருக்கிற டாக்டருங்க, செவிலியர்கள். ஏன்னா அந்த பிள்ளைங்களை நிறைய சொல்லலாம். அந்த பிள்ளைங்க வந்து அவ்வளோ அருமையான பிள்ளைங்க, அந்த சர்வீஸுக்குன்னே பிறந்துக்கிறவங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்ன அவ்வளோ ஆக்சுவலாக நான் ஒரு இதில் கூட பண்ணேன், சோழவரம் ஒரு லெப்ரசி பேஷண்ட்டு, யார் நிற்க வச்சு பேசுங்க, அதான் எதுக்கு சொல்கிறேன்னா நல்லதை சொல்லணும். அந்த லெப்ரசி பேஷண்ட்டு வீட்டில் சேர்க்கல, ஆனால் இந்த பிள்ளைங்க அழகாக போய் அட்மிஷன் போட்டு அவருக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சு அவர் அப்படியே கண்ணில் தண்ணி விட்டாரு. சாமி எங்கள் வீட்டில் கூட எங்களை கேட்கல சாமி, ஆனால் அந்த குழந்தைங்க அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டு எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எனக்கு கண் நல்லா தெரியுது சாமி அப்படின்ற அது இதுதான் இந்த மனிதநேயம். இது நீங்களை எங்கள் நல்லா பாராட்டுங்க. எங்கள் சீஃப் கெஸ்ட்டு ஆனர் பண்ண சொல்ல நல்லா கை தட்டினா அதுவே எங்களுக்கு பெரிய விஷயம். அது எங்கள் திமிரி டாக்டர் பரமேஸ்வரன் அவர்களை உங்கள் சார்பாக பாராட்டி மகிழ்கின்றோம்.
சார் இங்கே பாருங்க. சார் கொஞ்சம் இங்கே வாங்க. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படியே இருங்க.
நம்ம செந்தில் சார், ஒரே நிமிஷம் சார், சார் மரியாதை பண்ணுங்க டாக்டர் சார் ஆனர் பண்ணுங்க. செந்தில் சார் வந்து தினகரனுடைய நிருபர். நிறைய இவரும் வந்து நல்ல சர்வீஸ் மைண்டட் தான், நல்ல மனிதர். அது அவருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டி மகிழ்கிறோம்.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
சொல்ல வரேன்.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்ணா.
மேலே நில்லுங்க.
வேலையே.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஏன் சார் மேலே போங்க.
இந்த கேம்புக்கு வந்திருக்கிற முதல்ல உங்களெல்லாம் பாராட்டுறோம். நூற்றி தொண்ணூத்தெட்டு முறையாக கேம்ப் நடத்தி எந்த கஷ்டம் இல்லாமல் எல்லாருக்கும் நல்லது செஞ்சு வர ஒரு புண்ணியம் கலவையில் இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் கையில் பை வச்சுருக்கீங்க. ஒரு நிமிஷம் பையை கீழே வச்சுட்டு
அதே பேசுறது பேசுறது கேட்கணுன்றதுக்காக.
இருக்கிற பை கொஞ்சம் கீழே வச்சுருங்க. கையில் இருக்கிற பை கீழே வச்சிருங்க.
பையெல்லாம் ஃப்ரீயா வைங்க.
இந்த கேம்பை ரொம்ப நடத்தி உங்களுக்கெல்லாம் நல்லது செய்கிற மணி தங்க மாளிகையினுடைய சகோதரர் மணி சார், அவங்க ஒய்ஃபு, அவங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும் நூறு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நல்ல கைத்தட்டல் கொடுத்து
சரி வாங்க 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 உட்காருங்க, அங்கே உட்காருங்க.
ஒரு கேம்ப் எப்படி நடத்தணும், என்னென்ன செய்யணும் எல்லாத்தையும் சொல்லிட்டார். இப்படிதான் வரணும், இப்படிதான் போகணும், இதெல்லாம் முறை இருக்குன்னு சொல்லிட்டார். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருக்காது. ஒரு கேம்புக்கு ஏன் வரணும் அப்படின்னா கண்ணு வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த கண்ணில் என்ன பொறை இருக்கு, என்ன விஷயம், அது முதல்ல டாக்டருங்க கண்டுபிடிச்சி நீங்க சொல்லுவாங்க. கண்ணில் வந்து வழக்கமாக ஒன்று கண்ணில் பொறை வளரும். அந்த பொறை வளர்றது ஆப்ரேஷன் சொல்கிறாங்க சயின்ஸ் தான். ஆனால் ரொம்ப சிம்பிளான நீங்கள் ஒரு தோசை எப்படி திருப்பி போடுறோம், தோசை கண்ணில் தோசை எப்படி திருப்பி போடுறாங்களோ அதே மாதிரி கண்ணில் இருக்கிற வெள்ளையாக இருக்கிற பொறைய திருப்பி போடுறாங்க. அது ஒன்றுமே இல்லை. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிஞ்ச விஷயம். அதனால் பயப்படுறதுக்கோ எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக கண் போகிற அப்படின்றது அஞ்சே நிமிஷத்தில் கண்ணு போகிற இதுதான். இப்போ இன்னும் லேட்டஸ்ட்டு ப்ரொசீஜர் வந்து அதில் என்ன சொல்கிறாங்க, நம்ம முடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த முடி மூலியமாகவே அந்த பொறையை வெளியே போகணும். அது பதிலாக தான் இந்த லென்ஸு. அதுதான் இப்போ உங்களுக்கு செய்ய போகிறாங்க. இந்த கேம்பில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல உங்கள் கண்ணை செக் பண்ணி கண்ணில் பொறை இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. ரெண்டாவது கண்ணில் ஏதாவது அழுத்தம் இருக்குதா, கிளாக்கோமா சொல்லக்கூடிய ப்ரெஷர் ஏதாவது கண்ணில் இருக்குதான்னு பார்ப்பாங்க. மூணாவது கண்ணில் ஏதாவது குறைபாடு இருக்கா, என்ன குறைபாடு, மார்க்கண்ணு ரெண்டு ரெண்டா தெரியுது, கண்ணில் வந்து சில தெரியாம போறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கண் டாக்டருங்க செக் பண்ணுவாங்க. ஒரு கண் டாக்டரை பார்க்கணுன்னா நீங்க வேலூருக்கு கண் ஆஸ்பத்திரி போனீங்கன்னா ஐநூறு ரூபாய் கம்மி இல்லாம கன்சல்டன்ட் ஃபீஸு யாருமே வாங்க மாட்டோம். குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாய் கட்டணும். அங்கே போய் உக்காந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். அவர் மணி சார் சொன்னார், ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்கு உங்களுக்கு இருபதாயிரம், இருபதாயிரத்து இல்லைங்க சார் எண்பதாயிரம், மினிமம் வந்து ஐம்பதாயிரம்.
குறைஞ்சபட்சம் ஒரு சாதாரண லென்ஸ் வைக்கிறதுக்கு ஐம்பதாயிரம், இன்னும் நல்லா பெரிய ஆஸ்பத்திரிங்கள எண்பதாயிரம் ஆகும், ஒரு லட்சம் ஆகும். அப்படியாப்பட்ட ஆப்ரேஷனை இலவசமாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் முற்றிலும் இலவசமாக மணி சார் அவங்க ஃபேமிலி செஞ்சாங்க. இந்த விஷயம் இவங்களுக்கு ஒரு கேம்ப் வந்தால் எங்கெங்கே எப்படி போகணும், ஒன்றாம் நம்பர்ல எப்படி, ரெண்டாம் நம்பர்ல எப்படி, மூணாம் நம்பர்ல என்ன இருக்குங்க, என்ன பண்ண போகிறாங்க, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக அவர் சொல்லிட்டாரு. அவர் என்ன சொன்னார், திருப்பதிக்கே லட்டு கொடுக்குற மாதிரி, திருப்பதி போனாலும் லட்டு தான் சார் கொடுப்பாங்க, அந்த லட்டு நீங்கள் எங்களுக்கே கொடுத்துட்டீங்க. மகாபாரதத்தில் ஒரு சின்ன விஷயம், கடைசியில கர்ணனை தேர்தட்டுல அர்ஜுன் அம்புப்பட்டு சாகரத்தை விழுந்து கிடக்குறான். உயிர் வெளியே இருக்குதா உள்ள இருக்குதான்னு கர்ணனுக்கு தெரியல. அப்போ விஷ்ணு போயிட்டு அந்த கர்ணன் செஞ்ச புண்ணியத்தெல்லாம் குடுன்னு கேட்டான். அப்போ கர்ணன் சொல்றான், என்கிட்ட இருக்கிறத ஒன்னா கேட்டீங்களே, நான் புண்ணியம் கொடுக்குறேன், நான் செஞ்ச புண்ணியம், இப்ப செய்யற புண்ணியம், இதனால வரப்போற புண்ணியம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று கொடுத்துட்றேன், நீ எடுத்துக்கோன்னு சொன்னான். அப்படி அவன் சொன்ன உடனே அந்த புண்ணியத்தை கொடுத்த உடனே அந்த புண்ணியத்தை கேட்டார் கிருஷ்ணர். அவர் சொன்னாரு, நீ எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துட்ட, நீ உன் கைப்பட்டு எனக்கு அந்த புண்ணியம் படுற பாக்கி கிடைச்சது, அதனால இப்ப நான் உனக்கு என்ன வேணும் கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விஸ்வரூபம் எடுத்து அந்த கிருஷ்ணர் கர்ணனுக்கு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு மகாபாரதம் சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு கண்ணு கொடுத்த ஒரு கடவுள் யாரு? மணி சார். கண்ணு இல்லாத என்ன நடந்ததுன்னு சொன்னாரு. நீங்க எல்லாரும் ஒரு நிமிஷம் உங்க கண்ணுங்களை மூடுங்க. எல்லாரும் உங்க ஒரு நிமிஷம் கண்ணுங்களை மூடுங்க. நினைச்சு பாருங்க, ஏதாவது தெரியுதா? கண்ணை தரங்க, ஏதாவது தெரியுதா? ஒண்ணுமே இல்லை. இப்படியாப்பட்ட கண்ணு இலவசமா கொடுக்குற அரவிந்த் கண் மருத்துவமனை மணி சாரு, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்களும் உங்க குடும்பத்தோட நல்லா இருக்கணும்னு சொல்லி உங்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.